Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது EID Parry India Limited 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக 1000 டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 703, 703ன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் இவங்க அக்ரோ ரிலேட்டட் ப்ராடக்ட் அப்படிங்கிறதுனால நிறைய ரிஸ்க் எப்போதுமே இருக்கும். கிளைமேட் சேஞ்சோ இல்லாட்டி ஒரு சீசனல் இம்பேக்ட்னாலேயோ நிறைய சேஞ்ச், நிறைய வந்து ரிஸ்க் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம மறந்துடக்கூடாது. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ஒரு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க பை சொல்லியிருக்கிறாங்க. நம்ம 2024ஓடைய பெர்ஃபார்மன்சஸை நம்ம பார்க்கும்போது நெட் கேஷ் ஃப்ளோ 140%க்கு இறங்கியிருக்கு. அதாவது பாசிட்டிவா இருந்த 659ன்னு பாசிட்டிவா இருந்த நெட் கேஷ் ஃப்ளோ 2024க்கு மைனஸ் 265ன்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் இந்த இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா 450% இன்க்ரீஸ் ஆயிருக்கு 2023 கம்பேர் பண்ணும்போது. அப்ப இந்த ஃபண்டெல்லாம் எங்க போயிருக்கு அப்படின்னு சொன்னா இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. 1740 கோடி ரூபாய் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு புரிதலுக்குள்ள கொண்டு வரணும். EID Parry முன்னாடி சுகர் கம்பெனியா இருந்தது. அதுக்கப்புறம் டிஸ்டிலரிக்கு வந்து அவங்களுக்கு லைசன்சிங் கிடைச்சது. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் வந்து எத்தினால வந்து பிளெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுல இருந்து இவங்க சுகர் இண்டஸ்ட்ரீஸ்க்கு எல்லாத்துக்குமே பை ப்ராடக்ட்ல இருந்து இன்கம் கூட ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப EID Parry என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா டைவர்சிபிகேஷன்ஸா வந்து நியூட்ரிஷன் ப்ராடக்ட், ரைஸ் இந்த மாதிரியான கோர் ப்ராடக்ட், அக்ரோ ப்ராடக்ட்டுக்கும் சேர்த்து இவங்க வந்து இப்ப டைவர்சிஃபை பண்ணிக்கிட்டு வராங்க. அதுவும் ஃப்ரூட்ஃபுல்லா வர ஆரம்பிச்சது அப்படின்னு சொன்னா இவங்க வந்து ஒரு CONSUMER டிவிஷன்ஸ்லயும் கூட இவங்க வந்து ரோல் பிளே பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது ஃபியூச்சர்ல. இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ்ல இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்ல வந்து அசெட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 14.8% 2024ஓட ஸ்டேட்மெண்ட்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸுடைய ஃபண்டும் 16% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டை பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் வந்து 5% கம்மியாயிருச்சு. அதே சமயத்துல இந்த சைடு ரெவென்யூவும் பார்த்தோம்னா 15% கம்மியாயிருக்கு.
இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டின்னு பார்க்கும்போது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 8%ஆகவும், எபிட் மார்ஜின் 9%ஆகவும், நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 5.5%ஆகவும் இருக்கு. இது எல்லாமே ஆவரேஜ் ரேட்டுக்கும் இல்லாட்டி கொஞ்சம் கம்மியாக தான், ஆவரேஜ் ரேட்டுன்னே வச்சுக்கலாம், ஆவரேஜ் ரேட்டுக்கு தான் இருக்கு. ஆனால் இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 50.6ன்னு இருக்கு. இது போன வருஷத்தை காட்டிலும் ஒரு 3 ரூபா கம்மி. ஏன்னா இது அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்டுங்கிறதுனால திடீர்னு ஹெவி ரெயின் வந்துருச்சுன்னா, EID Parry புதுக்கோட்டையில் இருக்கு, ஹெவி ரெயின் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க இவங்களுடைய ப்ரொடக்ஷனே ஸ்டார்ட் ஆகுறதே லேட் ஆகும். அதனால அந்த வருஷம் அவங்களுக்கு இன்கம் சோர்சஸ் எல்லாமே, ரெவென்யூ சோர்ஸ் எல்லாமே அடி வாங்கும். இந்த மாதிரியான ரிஸ்க் வந்து அக்ரோ கம்பெனிஸ்க்கு எல்லாத்துக்குமே இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இந்த இபிஎஸ் வந்து நெக்ஸ்ட் இயருக்கு இவங்க வந்து அனாலிசிஸ்ட் என்ன ப்ரொஜெக்ட் பண்றாங்கன்னா 30% இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு ப்ரொஜெக்ட் பண்றாங்க. அப்படி 30% இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 65ஆவும் ஹை எஸ்டிமேஷன் அதுவும் ரெண்டு 65.9ஆவும் இருக்கு. 2026க்கு இவங்க வந்து என்ன ப்ரொஜெக்ட் பண்றாங்கன்னு பார்ப்போம். 2026க்கு பார்த்தோம்னா இபிஎஸ் வந்து 80ன்னு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் ப்ரொஜெக்ட் பண்றாங்க. 80ன்னு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் ப்ரொஜெக்ட் பண்றாங்க. ஹை எஸ்டிமேஷனும் அதே லெவல்ல இருக்கு. ஆனா ஒரே ஒரு அனாலிசிஸ்டுங்கும் போது வெயிட்டேஜ் நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறோம். சப்சிக்வெண்டா இப்ப இவங்களோட கரண்ட் இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்க்கும்போது ரெண்டு Q3 வந்திருக்கு, Q3 result வந்திருக்கு. அதனால டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் வந்து 64.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 13.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது. நான் 2023 ஜூன் மாசத்துலேருந்து எல்லா ரெவென்யூ வந்து ரெட்டுக்குள்ளேயே தான் இருக்கு. இப்போதான் க்ரீனுக்குள்ள வர ஆரம்பிச்சிருக்கு. அதே சமயத்தில் Q to Q நம்ம வந்து ரெவென்யூ கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 500 கோடி ரூபாய்க்கு வந்து ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அப்படியே வந்து கிட்டத்தட்ட ஒரு 106 110 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா 6 ரூபா குறைஞ்சு இபிஎஸ் வந்து இப்போ 11 ரூபான்னு இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்னும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சரி, இப்போ இவன் வந்து மார்ச் மாசத்துக்கு என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா மார்ச் மாசத்துக்கு நல்ல பூஸ்ட் கிடைக்கிறான். இப்போ இந்த சுகர் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா தை மாசத்துக்கு பிறகு அறுவடை ஆரம்பிச்சு மழை சீசனோட செப்டம்பருக்குள்ள இவங்க வந்து ப்ரொடக்ஷன்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்க. இந்த சைக்கிள் கம்ப்ளீட் பண்ணுவாங்க. சப்சிக்வெண்ட்டாக இருக்கிறதெல்லாம் பை ப்ராடக்ட்ல இருக்கக்கூடியது தான் சப்சிக்வெண்ட்டாக அவங்க வந்து பண்ணுவாங்கங்கிறத நம்ம இவங்களுடைய ப்ரொடக்ஷன் ஷெட்யூலை நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா மார்ச் மாதத்துக்கு வந்து இவங்களுக்கு வந்து இபிஎஸ் வந்து 2024ல வந்து அப்படியே கிட்டத்தட்ட டபுள் ஆயிருக்கு. அதே மாதிரி 2022ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா டபுள் ஆகல, 4 ரூபா கம்மியாகி கிட்டத்தட்ட டபுள் டிஜிட்டை மெயின்டைன் ஆயிருக்கு. 2023, சாரி, 2023ல 4 ரூபா கம்மியாகி டபுள் டிஜிட்டை மெயின்டைன் ஆயிருக்கு. 2024ல 5 ரூபா கூடி 17ன்னு வந்துருந்துருக்கு. ஸோ இப்போ இந்த தடவை வந்து கீழே கம்மியாக எடுக்க போறானா இல்லை மேலே எடுக்க போறானாங்கிறத நம்ம பார்ப்போம். நம்ம கால்குலேட் பண்றதெல்லாம் ஆவரேஜ் பண்ணிக்குவோம், ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது அப்டேட் பண்ணிக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.15% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 1.99% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்ம இங்க கவனிக்க வேண்டியது புக் பிரைஸ் 417, ஃபேர் பிரைஸ் வந்து 655ன்னு வந்திருக்கு. ஃபேர் பிரைஸுக்கு இப்போ 1.07ங்கிற லெவல்ல இவங்க ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. பிஇ வந்து 16 இருக்கு, பிபி வந்து 1.69ன்னு இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் உடைய டோட்டல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 33ன்னு இருக்கு. அதோட ஆவரேஜ் வந்து 11.1. இபிஎஸ் ஓட டிடிஎம் 45.7ன்னு இருக்கு. அதோட ஆவரேஜ் பார்த்தோம்னா 11.42ன்னு இருக்கு. இப்ப இவன் இந்த ஆவரேஜ் லெவல்ல மாத்திரம்தான் எடுப்பான் அப்படின்னு சொன்னோம்னாக்க கொஞ்சம் கீழே வந்து இது டிடிஎம் வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். காரணம் என்னன்னாக்க எக்ஸிட் ஆக போறது 12.4, அதுக்கப்புறம் இன் ஆகுறது இந்த ஆவரேஜ் ஃபிகரா இருந்ததுனால் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இதே இடத்துல ஆக்சுவல் ரிசல்ட்ல இவன் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி மேலே ஏத்திட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க, அதாவது நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஒரு டபுளாவோ இல்லாட்டி ஒரு 50% கூடவோ எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து கொஞ்சம் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இதோடைய பிரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கீழே வந்தா அப்படின்னு சொன்னாக்க 519ல இருந்து 440 கீழே வந்து நல்லா வாஸ்டா கீழே கிராஷ் பண்ணி அடிச்சான் அப்படின்னு சொன்னா 519லேருந்து 440, அதுக்கும் கீழே உடைச்சான்னா 330க்கான வாய்ப்பு இருக்கும். சரி, இப்போ இவன் வந்து 791 பிரேக் பண்ணி மேலே போறான் அப்படின்னு சொன்னாக்க 977, அதுக்கும் மேலே பிரேக் பண்ணி போறான்னாக்க 1092, அதுக்கப்புறம் 1300க்கான சான்சஸ் இருக்கு. இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல. எக்ஸ்போனன்ஷியல்ல நமக்கு என்ன வந்திருக்குங்கிறத நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்ப இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க, எக்ஸ்போனன்ஷியல்ல நம்ம பார்க்கும்போது புதுசா வர்றவங்களுக்கு இது புரிதலுக்காக எக்ஸ்போனன்ஷியல்ல நம்ம பார்க்கும்போது இது சைக்கிளா தான் நம்ம எடுக்க முடியும். இந்த சைக்கிளை பிரேக் பண்ணி போனாலுமே இதுக்குள்ளதான் வரும். இப்ப நமக்கு வந்து சப்போர்ட்லேருந்து சப்போர்ட் 4லேருந்து சப்போர்ட் 1 தாண்டி இவன் வந்து இங்கே பிரேக் பாயிண்ட்டை உடைக்கும் போது ரெசிஸ்டன்ஸ் ஜோனுக்குள்ளே போவான். இப்போ இவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னா சப்போர்ட் ஜோனுக்குள்ள தான் சுத்திக்கிட்டு இருக்கிறான். சப்போர்ட் 1ங்கிற சப்போர்ட் ஜோனை உடைச்சு இவன் வந்து பிரேக் பாயிண்ட்டை உடைக்கும் போது தான் நம்ம R1க்குள்ள போக முடியுங்கிறத புரிதல், அதாவது ரெசிஸ்டன்ஸ் ஜோனுக்குள்ள போக முடியும் அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவன் இந்த வருஷத்துக்கு என்ன பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறான் அப்படின்னாக்க சப்போர்ட் 1ஆன 1008ல இருந்து 1055ங்கிற லெவலை டச் பண்ணிட்டு அந்த ஜோனோட பாட்டம் லைனை டச் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 ரூபா கம்மின்னு வச்சுக்கோமே, அந்த பாட்டம் லைன் கிட்டக்கு நெருங்கிட்டு அப்படியே கரெக்ஷன் எடுக்கிறான். கரெக்ஷன் எடுக்கும்போது சப்போர்ட் 2ஆன 735 to 773 அப்படிங்கிற அந்த ஜோனை வந்து உடைச்சிட்டு கீழே உடைச்சிட்டு அடுத்து சப்போர்ட் 3யை நோக்கி பயணமாகிட்டு இருக்கிறான். சப்போர்ட் 3யோட வேல்யூ ஜோன் பார்த்தோம்னாக்கா 517ல இருந்து 545. இப்ப S2க்கும் S3க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 640. இப்ப இவன் கீழே உடைச்சிருக்கிறான். கீழே உடைச்சு சப்சிக்வெண்டா இந்த ஃபாலிங் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். மிட் பாயிண்ட் 640. மிட் பாயிண்ட்டையும் கீழே உடைச்சிட்டு சப்சிக்வெண்டா கீழே டவுன் எடுத்தான் அப்படின்னு சொன்னா S3ஆன 517ல இருந்து 545க்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ இவன் இங்க எங்க வேணாலும் சப்போர்ட் எடுக்கட்டும். சப்போர்ட் எடுத்துட்டு மேல வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பா தான் போவான். எங்க சப்போர்ட் எடுத்தாலும் ஒரு ஒரு ஸ்டெப்பா போவான். ஒரு ஒரு ஸ்டெப்பா போகும்போது S1 உடைக்கிறான்னு வச்சுக்கோம். S1ஓட ஜோன் வந்து 1008ல இருந்து 1055. இதை உடைக்கும் போது பிபி, அதாவது பிரேக் பாயிண்டான 1166ல இருந்து 1397ங்கிற ஜோனை டச் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல அதிரி புதிரியா எல்லாமே டபுள் டபுளா வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்சஸ் கொடுத்தா அப்படின்னு சொன்னாக்க இந்த பிபி ஜோனை உடைச்சான்னாக்க 1397ங்கிறத பிரேக் பண்ணி மேலே போகும்போது 1568ங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இது வந்து R1க்கும் பிபிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.